கடந்த காலங்களில் வடசென்னை எந்த அளவிற்கு ஒதுக்கி வைக்கப்பட்டிருந்ததோ அதையெல்லாம் மாற்றி நாம் இன்றைக்கு வடசென்னையை வளர்ச்சி சென்னையாக, எப்படி இன்றைக்கு மத்திய சென்னை, தென் சென்னை வளர்ந்து வந்திருக்கிறதோ அதேபோல் இந்த வடசென்னை பகுதியை மாற்றிட வேண்டும்.
சென்னையின் முக்கிய அடையாளமாகிய நேப்பியர் பாலத்தின் அருகில் தீவுத்திடலில் சுமார் நான்கு ஏக்கர் பரப்பளவில் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித் துறையின் கீழ் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் சார்பில் நூற்று பதிமூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஒரு லட்சத்து அறுபத்து மூன்றாயிரத்து முப்பத்து ஒன்பது சதுர அடி கட்டிட பரப்பளவில் நவீன தொழில்நுட்ப வசதிகளுடன் கூடிய கண்காட்சி மையம் உள்ளடக்கிய பொது சதுக்கம் அமைக்கப்பட்டு வருகிறது. இக்கண்காட்சி மையம் நமது பாரம்பரியமிக்க கட்டிடக்கலை அமைப்புடன் கட்டப்பட்டு வருகிறது. இக்கண்காட்சி மையத்தில் நாற்பது கண்காட்சி அரங்குகள், பொது நிகழ்ச்சி கூடங்கள், உணவகங்கள், எட்டு மின்தூக்கி வசதிகள், நூற்று நாற்பத்தி எட்டு நான்கு சக்கர வாகனங்கள் மற்றும் நூற்று நாற்பத்தி எட்டு இருசக்கர வாகனங்கள் நிறுத்துவதற்கான இட வசதிகள் மற்றும் இருநூறு நவீன கழிப்பிட வசதிகளுடன் கட்டப்பட்டு வருகிறது. இக்கண்காட்சி மையம் நவீன தொழில்நுட்ப வசதிகளுடன் நிரந்தர மையமாக அமைக்கப்படுவதால் அரசின் பல்வேறு துறைகளின் செலவினங்கள் குறைக்கப்படுவதுடன் மக்களுக்கு தேவையான அனைத்து மேம்பட்ட வசதிகளுடன் அமைக்கப்பட்டு வருகிறது. இக்கண்காட்சி மையத்தின் வாயிலாக அரசு துறைகளின் கண்காட்சிகள், கருத்தரங்குகள், பண்பாட்டு நிகழ்ச்சிகள் போன்ற அனைத்து பொது நிகழ்ச்சிகளும் நடத்துவதற்கு ஏதுவாக அமைக்கப்பட்டு வருகிறது. வடசென்னை மக்கள் பயன்பெறும் வகையில் இக்கண்காட்சி மையமானது ஒரு சிறந்த பொழுதுபோக்கு அம்சமாக விளங்கும் விதமாக அமைக்கப்பட்டு வருகிறது. சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் சார்பில் தீவுத்திடலில் அமைக்கப்பட்டு வரும் கண்காட்சி மையத்தின் பணிகளை பார்வையிட்டு அறிவுரைகள் மற்றும் ஆலோசனைகள் வழங்கிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.